வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் வாழைப்பழத்தில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். நம்ம தினமும் ஒரு வாழைப்பழம் அப்படின்னு கூடிய வகையில் எந்த வகையான வாழைப்பழத்தையும் எடுத்துக்கொள்ளலாம். இதன் மூலமாக நிறைய ஊட்டச்சத்துக்கள் கிடைக்கப்பெற்று நிறைய மருத்துவ நன்மைகள் நமக்கு கிடைக்கும். வாழைப்பழத்தில் விட்டமின் B6, vitamin C, நார்ச்சத்து மற்றும் மேங்கனீஸ் போன்ற ஊட்டச்சத்துக்களினுடைய நல்ல தரமான இன்னும் பல ஊட்டச்சத்துக்களும் இருக்குது. ஸோ இந்த ஊட்டச்சத்துக்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய நன்மைகளை பற்றி விளக்கமாக பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா அது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். நம் உடல் எப்போதுமே சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கு நம்ம வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். வாழைப்பழம் பல சத்துக்களை தனக்குள்ள கொண்டிருக்கு. குறிப்பாக பொட்டாசியம் சத்து வாழைப்பழங்கள்ல அதிகம் நிறைந்திருக்கு. தினமும் காலையில வாழைப்பழம் சாப்பிடுவதால நாள் முழுவதுமாகவே நம்ம சுறுசுறுப்பாகவும் உற்சாகமாகவும் இருப்போம். மூளை எப்போதுமே விழிப்போடு இருக்க செய்வதில் வாழைப்பழம் முக்கிய பங்கு வகிக்குது. அதனால தேர்வுகள் எழுதுவதற்கு முன்பு மாணவர்கள்லாம் ஒரு வாழைப்பழத்தை சாப்பிட்டுட்டு போகும்போது அவர்களினுடைய மூளையின் செயல்படக்கூடிய திறன் அதிகப்படுத்தப்பட்டு சிறப்பாக அவங்க தேர்வுகள் எழுதுவதற்கு வாழைப்பழம் ஹெல்ப் பண்ணும். ஸோ பொட்டாசியம் இருக்கிறதால நரம்புகளில் வந்து இறுக்கங்கள் வந்து தென்படாது வாழைப்பழம் நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா. அதனால் நம்மளுடைய நரம்புகள் ரத்த ஓட்டம் வந்து சிறப்பான அளவில் பாயும். மூளை நரம்புகளிலும் ரத்த ஓட்டம் சிறப்பான அளவில் பாயும் போது பார்க்கின்சன், அல்சைமர் போன்ற மரபியல் சார்ந்த ஞாபக மறதி நோய்கள் வருவது தவிர்க்கிறதுக்கு பெரும் பங்கு வாழைப்பழம் வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ குறிப்பாக ஞாபக மறதியெல்லாம் நமக்கு வந்து ஏற்படாது. பெரியவர்களுக்கு, அதாவது வயதானவர்களுக்கு வந்து ஞாபக மறதியை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஓரளவுக்கு வாழைப்பழம் வந்து ஹெல்ப் பண்ணும். எதையும் எளிதில் அணுகக்கூடிய திறன், எதையும் எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன், கூர்மையான புத்தி போன்றவற்றை பெற்று ஒரு ஃபாஸ்ட் லேர்னராக மூளை வளர்ச்சி குன்றக்கூடிய அபாயம் இல்லாமல் சிந்தித்து செயல்பட ஆரம்பிக்கிறதுக்கு உடல் எப்போதுமே ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக, புத்துணர்ச்சியாக, சுறுசுறுப்பாக செயல்படுவதற்கெல்லாம் வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ளும். மலச்சிக்கல் பிரச்சனையிலிருந்து விடுதலை பெறுவதற்கு வாழைப்பழத்தை எடுத்துக்கலாம். பழங்காலம் முதலே மலச்சிக்கலை குணப்படுத்தக்கூடிய சிறந்த இயற்கை உணவாக வாழைப்பழம் பயன்படுத்தப்பட்டு இருக்கு. பல பேருக்கும் ரெக்கமெண்ட் பண்ணப்பட்டிருக்கு. தினமும் காலை மற்றும் மதிய வேலை உணவுகளை சாப்பிடுவதற்கு முன்னாடி ஒரு வாழைப்பழத்தை சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு நம்மளுடைய உணவுகளை நம்ம சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகள்லாம் விரைவில் நீங்கும். வயிற்றில் நீர் சத்து குறைபாட்டால் மலம் இறுகி போவதை வாழைப்பழம் வந்து தடுக்கும். ஸோ இதுக்கு காரணம் வாழைப்பழத்தில் இருக்கக்கூடிய நார் சத்து தான். ஏன்னா நம்ம நார் சத்தும் நீர் சத்தும் குறைவாக இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்ளும் போது தான் மலச்சிக்கல், செரிமானம் சார்ந்த பிரச்சனைகளால் அவதிப்படுறோம். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்னா வளமான அளவில் நார் சத்து இருக்கக்கூடிய வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ளும் போது இந்த நார் சத்து உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சதுன்னா உணவுகள் செரிமானமாகும். செரிமானமான உணவுகளிலிருந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் குடலில் தங்கிவிடாமல் எளிமையாகவே வெளியேற்றப்படுவதற்கு வாழைப்பழம் போன்ற நார் சத்து இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்ளலாம். ஸோ நீங்கள் விரைவில் வந்து மலச்சிக்கலை தீர்க்கணும்னா வாழைப்பழம் தான் உங்களுக்கான சிறந்த உணவாக இருக்கும். அது செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள் எதுவும் நமக்கு ஏற்பட விடாது. வயிற்று வலி, வயிற்று பொறுமல், வாயு பிரச்சனை, அஜீரணம், ஸோ இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் நமக்கு எதுவுமே இருக்காது. வயிற்றுப்போக்கு கூட வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ளும் போது இருக்காது.
போதை இறங்கி போவதற்கு நம்ம வாழைப்பழத்தை வந்து பயன்படுத்தி பார்க்கலாம். ஸோ இது எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்று பலருக்கும் மது அருந்தக்கூடிய பழக்கம் இருக்குது. அதில் சிலர் வந்து அளவுக்கு அதிகமாக மது அருந்திட்டு அதிக போதை தலைக்கேறி அவதிப்படுவாங்க, நிறைய பிரச்சனை பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி போதையை வந்து தெளிவடைய செய்யறதுக்கு நாம் என்ன பண்ணோம் அப்படின்னா, ஒரு வாழைப்பழத்தை சிறிது கெட்டி தயிர் மற்றும் சிறிது தேன் ஆகியவற்றோட கலந்து ஒரு மிக்சியில் போட்டு நல்லா அதை மிக்ஸ் பண்ணிட்டு நமக்கு போதை தலைக்கேறி நபர்களுக்கு கொடுத்து வந்தோம் அப்படின்னா சீக்கிரத்தில் போதை வந்து தெளிய ஆரம்பிக்கும். உடலினுடைய அனைத்து உறுப்புகளினுடைய செயல்பாடுகளுமே மீண்டும் மீண்டும் நன்றாக இயங்க ஆரம்பிக்கும். இதுக்கு காரணம் வாழைப்பழம் வந்து நமக்கு சுறுசுறுப்பு கொடுக்கும் நம்ம முன்னாடி பார்த்தோம்ல. ஸோ அதுதான் இது வந்து செரட்டோனின் மற்றும் டோபமைன் போன்ற மன அழுத்தத்தை நீக்கக்கூடிய ஹார்மோன்களை சுரக்க வச்சுட்டு பொட்டாசியம் சத்து கொண்டு இருக்கிறதால நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை வந்து தளர்த்திரும். ஸோ குறிப்பாக வந்து பார்த்தோம்னா இதில் இருக்கக்கூடிய அந்த மேங்கனீஸ் சத்து நமக்கு அந்த போதையை வந்து தெளிவடைய செய்யறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இதனால தயிரோட நம்ம தேன் கலந்து வாழைப்பழத்தை வந்து மிக்ஸ் பண்ணி நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இது நமக்கு என்ன ஆகும்னா போதை வந்து நம்ம இறங்க ஆரம்பிக்கும். ஸோ இது வந்து எப்பயுமே நம்ம வந்து பண்ணணும் அப்படின்றது கிடையாது. அதுக்காக போதை பழக்கத்தை வந்து யாரும் இங்கே வந்து பரிந்துரைக்கல. போதை பழக்கத்தை விட்டு விடுவது நல்லது. ஒருவேளை போதை அதிகமாக தலைக்கேறி அவதிப்படக்கூடிய நபர்களுக்கு இந்த மெத்தடில் வந்து வாழைப்பழத்தை கொடுக்கலாம். அல்சர் பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு வாழைப்பழத்தை எடுத்துக்கலாம். அல்சர் அப்படின்றது வயிறு மற்றும் குடல்களில் எரிச்சல் ஏற்படுத்தக்கூடிய ஒரு வகை புண். இந்த அல்சர் பெரும்பாலும் காலை உணவுகளை தவிர்ப்பவர்களுக்கும் அதிக காரசாரமான உணவுகளை அடிக்கடி உண்பவர்களுக்கும் ஏற்படும். ஸோ தினமும் நீங்கள் வந்து உணவுகளை பசி நேரத்துக்கு சாப்பிடாம போகிறது, காலை உணவு பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் நீங்கள் சாப்பிடாம போகிறது, காரசாரமான உணவுகளை தொடர்ந்து நீங்கள் அதிகமாக எடுத்துக்கிறது, இது எல்லாமே அல்சர் பிரச்சனைக்கு காரணமாக அமையும். ஸோ அந்த அல்சர் க்யூர் ஆகிற வரைக்குமாவது நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட் வந்து ஸ்கிப் பண்ணாமல் சாப்பிடணும். பசி எடுக்கும் போது கரெக்டாக சாப்பிடணும். காரசாரமான உணவுகளை அல்சர் க்யூர் ஆகிற வரைக்குமாவது சாப்பிடாம இருக்கணும். அதுக்கப்புறம் கூட சாப்பிடாம இருக்கிறதும் நல்லது தான். உங்களுக்கு காரம் சாப்பிடாம இருக்க முடியாதுன்னா அளவாக நீங்கள் காரம் சாப்பிட்றது நல்லது. ஏன்னா அதிக காரம் வயிற்றை எப்போதுமே பாதிக்கும். ஸோ இப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அல்சர் க்யூர் ஆகிறதுக்கு காலை உணவை சாப்பிடுவதற்கு முன்னாடி தினமும் ஒரு வாழைப்பழத்தை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் காலை உணவு சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா அல்சர் புண்கள் கூடிய விரைவில் உங்களுக்கு குணமாகும். வயிற்றில் வந்து அந்த ஜீரண அமிலங்களினுடைய உற்பத்தி செயல்முறை சிறப்பாக இருக்கும். அந்த ஜீரண அமிலங்களுடைய செயல்பாடுகள் சீரமைக்கப்படும் போது உணவுகள் செரிமானமாகும். ஸோ நமக்கு ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டதுக்கப்புறம் கழிவுகள் வெளியேற்றப்படும். வயிற்றில் அந்த புண்கள் எதுவுமே நமக்கு ஏற்படாது. குடல்களிலும் புண்கள் ஏற்படாது. இதயம் சார்ந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு வாழைப்பழத்தை எடுத்துக்கலாம். வாழைப்பழத்தில் பொட்டாசியம் சத்து அதிகம் நிறைந்திருக்கு. இந்த பொட்டாசியம் உடலில் இருக்கக்கூடிய நரம்புகளில் இறுக்கத்தன்மை ஏற்படாமல் தடுக்கும். இதய நலத்திற்கு பொட்டாசியம் சத்து மிகவும் அவசியமாகிறது. ரத்த அழுத்தத்தை சீரான நிலையில் வைத்து இதயத்திற்கு சரியான நிலையில் ரத்தம் சென்று வருவதற்கு வாழைப்பழத்தில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் சத்து தான் அதிகம் உதவிகரமாக இருக்குது. ஸோ இப்போ பொட்டாசியம் சத்து இருக்கிறதால நமக்கு ரத்த நாளங்கள்லையும் கொழுப்பு படிவு ஏற்படாது, அதாவது கொலஸ்ட்ரால் பிரச்சனை இருக்காது. குறிப்பாக நரம்புகளிலும் இறுக்கங்கள் இல்லாதால இதயத்திற்கு போதுமான ரத்த ஓட்டம் சீரான அளவில் பாய ஆரம்பிக்கும். இதயத்திற்கு ரத்த ஓட்டம் சீராக கிடைக்கும் போது மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்பட்டு பிளேக் நோய் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற இதயத்தை பலவீனப்படுத்தக்கூடிய எந்த ஒரு நோயுமே இருக்காது. இதயம் பன்மடங்கு பலம் பெறுவதற்கு வாழைப்பழத்தில் எடுத்துக்கலாம். நம்ம அந்த பொட்டாசியம் சத்து தான் இதயத்தை நமக்கு வாழைப்பழத்திலிருந்து பலப்படுத்துது. வயிற்றுப்போக்கு பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு வாழைப்பழத்தை எடுத்துக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் இந்த வயிற்றுப்போக்கு பிரச்சனை எப்படி வருதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். கெட்டுப்போன உணவுகளை நம்ம சாப்பிட்றதாலையும் சில நோய்கள் காரணமாகவும் சிலருக்கு அதீத வயிற்றுப்போக்கு ஏற்படும்.
இப்போ இந்த மாதிரி சமயத்தில் வந்து பார்த்தோம்னா வயிற்றுப்போக்கில் உடலினுடைய அத்தியாவசியமான சத்துக்கள், உப்புகள் எல்லாமே வந்து பார்த்தோம்னா இழந்துருவோம். அது மலம் கழிக்கும் பொழுதே அது எல்லாமே அதுலேருந்து வெளியேறிடும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க வந்து சோர்ந்து காணப்படுவாங்க. அவங்களால ஒரு செயலில் வந்து கவனம் செலுத்த முடியாது, படுத்தே தான் இருப்பாங்க. இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா வாழைப்பழத்தை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு கோப்பை தண்ணீரில், அதாவது ஒரு டம்ளர் தண்ணீரில் கொஞ்சமாக நீங்கள் உப்பு சர்க்கரை கலந்த கரைசல் அதை நீங்கள் எடுத்து குடிச்சிங்க அப்படின்னா அந்த வயிற்றுப்போக்கும் உங்களுக்கு நின்றுடும். வயிற்றுப்போக்கால் உங்களுடைய உடல் இழந்த ஒட்டுமொத்த பலத்தையுமே மீட்டு கொடுக்கறதுக்கு வாழைப்பழம் ஹெல்ப் பண்ணும். ஸோ அந்த ORS அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது சர்க்கரையும் உப்பும் கலந்த கரைசல், அதை நீங்கள் எடுத்துக்கொள்ளணும். அதை எடுத்துக்கொள்ளுக்கு முன்னாடி வாழைப்பழத்தை சாப்பிட்டுட்டு அந்த கரைசல் எடுத்துக்கிட்டீங்கன்னா வயிற்றுப்போக்கும் நின்றுடும். வயிற்றுப்போக்கில் உடல் இழந்த பலத்தையுமே வாழைப்பழம் உங்களுக்கு மீட்டு கொடுக்கும். கண் பார்வை கூர்மையாக இருக்கிறதுக்கும் கண்கள் நலன் பெறுவதற்கும் வாழைப்பழத்தை எடுத்துக்கலாம். முகத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான உறுப்பானது வந்து கண்கள். ஸோ இந்த கண்களை கொண்டு தான் நம்மளால் எந்த ஒரு விஷயத்தையுமே பார்க்க முடியும், ஒரு வேலையை செய்ய முடியும். எனவே கண் பார்வை இன்றைய காலத்தில் நலமாக இருக்க வேண்டியது அவசியம். ஆனால் இன்றைய காலங்களில் பலருக்கும் கண்கள் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான காரணம் என்னென்னா ஊட்டச்சத்து குறைபாடாக இருக்கக்கூடிய உணவுகளை அவங்க தொடர்ந்து எடுத்துக்கொள்வதால் அந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படுது. ஸோ இப்போ விட்டமின் ஏ சத்து தான் நமக்கு கண் பார்வையை கூர்மைப்படுத்துது. லூடின், ஆன்டி ஆக்சிடென்ட்கள், இது மாதிரி நிறைய சத்துக்கள் இருக்குது. இப்போ குறிப்பாக வந்து வாழைப்பழத்தில் விட்டமின் ஏ சத்து நிறைந்திருக்கு. இது நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்களில் வந்து கண்கள் சார்ந்த கண்புரை ஏற்படுவது தடுக்கப்படும், விழிப்படலம் ஆரோக்கியமாக இருக்கும், கருவிழியினுடைய நலம் மேம்படுத்தப்படுவதால் கண் பார்வை கூர்மையாக இருக்கிறதுக்கும் அந்த மங்கலான கண் பார்வையை சரி செய்து மாலைக்கண் நோய் போன்ற பிரச்சனைகள் வந்து விடுபடுவதற்கெல்லாம் வாழைப்பழத்தை அன்றாடம் தொடர்ந்து நம்மளுடைய உணவுகளில் தினமும் சேர்த்துக்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்குது. ஸோ அதனால தான் கண் பார்வை சம்பந்தமான பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. புகைப்பழக்கத்திலிருந்து விடுபடுவதற்கு வாழைப்பழத்தை எடுத்துக்கலாம். புகைப்பிடிக்கக்கூடிய பழக்கம் கூட ஒரு வகை போதை பழக்கம் தான். புகைப்பிடிக்கக்கூடிய பழக்கத்தை தங்களினுடைய கடினமான முயற்சியால் நிறுத்தியவர்களுக்கு சில சமயங்களில் மீண்டும் வந்து ஸ்மோக் பண்ணணும், அதாவது புகைப்பிடிக்க வேண்டும் அப்படின்ற ஒரு உணர்வு ஏற்படும். அந்த மாதிரி சமயங்களில் ஒரு வாழைப்பழத்தை நம்ம சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா புகைப்பிடிக்க தோன்றக்கூடிய உணர்வை கட்டுப்படுத்தலாம். மேலும் இத்தனை காலம் நம்ம புகைப்பிடிக்கிறதால நம்மளுடைய உடலில் தேங்கியிருக்கக்கூடிய நிக்கோட்டின் நச்சு பொருளை வாழைப்பழத்தில் இருக்கக்கூடிய பொட்டாசியம், மெக்னீசியம் சத்துக்கள் நமக்கு நீக்கிடும். ஸோ நம்ம அந்த பிரச்சனைகளுமே வந்து சால்வ் பண்ணிக்கலாம். அதே போல் அந்த புகைப்பிடிக்கக்கூடிய பழக்கம் போயிடும். அதன் மூலமாக நம்மளுடைய உடலில் தேங்கியிருக்கக்கூடிய நிக்கோட்டின் நச்சு பொருளத்தையும் நம்ம வெளியேற்றிக்கலாம். மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு வாழைப்பழத்தை எடுத்துக்கலாம். உடல் நலம் நமக்கு எந்த அளவுக்கு முக்கியமோ அது போலவே அனைவருக்குமே மனநலம் நன்றாக இருக்க வேண்டியது மிகவும் அவசியம். சிலருக்கு அப்பப்போ அதீத கோபம் மற்றும் வெறுப்பு போன்ற தீவிர உணர்ச்சிகள் ஏற்படும். மேலும் மனதில் ஒரு பதட்டமான மனநிலையும் இருக்கும். ஸோ இப்படிப்பட்டவங்களாம் வாழைப்பழத்தை அடிக்கடி சாப்பிட்டு வரும்போது அவர்களினுடைய மனநிலையில சிறந்த மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்றது மருத்துவர்கள் குறிப்பிடுறாங்க. ஏன்னா வாழைப்பழத்தில் விட்டமின் B6 இருக்குது. விட்டமின் B6 வந்து மன அழுத்தத்தை குறைக்கும். இது குறித்து ரிசர்ச் பண்ணும்போது என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, விட்டமின் B6 யார் ஒருத்தவங்களுக்கு குறைவாக இருக்கோ அவங்களுக்குலாம் ஸ்ட்ரெஸ் டென்ஷன் வந்து இன்னும் டபுள் மடங்கு ஆயிடும்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால் மன அழுத்தம், படபடக்கக்கூடிய தன்மையெல்லாம் இல்லாமல் நரம்புகளில் இருக்கக்கூடிய இறுக்கங்கள்லாம் தளர்த்தி கொண்டு நரம்புகள் வழியாக ரத்த ஓட்டம் பாயும் போது ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக புத்துணர்ச்சியாக சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணோம்னா விட்டமின் B6 நிறைந்திருக்கக்கூடிய வாழைப்பழத்தை எடுத்துக்கலாம். நம்ம தினமும் எந்த வகையான வாழைப்பழத்தையும் எடுத்துக்கொள்ளலாம். மலை வாழைப்பழம், பேயன் வாழைப்பழம், பூவன் வாழைப்பழம், ஸோ குறிப்பாக வந்து செவ்வாழைப்பழம், இது எல்லாமே நம்ம எடுத்துக்கலாம். ஏதாவது ஒரு வாழைப்பழத்தை தினமும் ஒரு வாழைப்பழம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுகள் எடுத்துக்கொண்டு ஊட்டச்சத்துக்களை பெற்று நலம் பெறுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.